ஆனால் தமிழகத்திலே ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் இந்த நாட்டை ஆளுகின்ற காரணத்தினாலே, திட்டமிட்டு செயல்படாத காரணத்தினாலே இன்றைய மக்கள் துன்பத்துக்கு ஆளாயிருக்கின்றார்கள். பல பேர் இறந்திருக்கின்றார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்ற அவல நிலையை நாம் பார்க்க முடிகிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இனியாவது இந்த விடியா திமுக அரசு, திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அரசு இப்படிப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கின்ற பொழுது உளவுத்துறையின் மூலமாக சரியான தகவலை பெற்று முன்கூட்டியே தக்க பாதுகாப்பும் மக்களுக்கு தேவையான அடிப்படையை செய்து கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன்.
சார், இது அரசியலாக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு.
அவர் எதைத்தான் அரசியலாக்க வேணாங்கிறாரு? அப்பெல்லாம் என்னென்னலாம் பேசினாரு சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது இதையெல்லாம் மக் இதையெல்லாம் தெரியுமில்ல ஒரு அரசாங்கத்திற்கு. ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் மக்களை பாதுகாக்க வேண்டும், அதான் அரசாங்கத்துடைய கடமை. இன்றைக்கு உளவுத்துறை எதற்காக இருக்கின்றது? அந்த உளவுத்துறையின் மூலமாக எவ்வளவு பேர் அந்த சாகச நிகழ்ச்சி காண வருவார்கள் என்று தகவலை பெற்று அதற்கு தேவையான ஏற்பாடு செய்வது அரசுடைய கடமை. அதை செய்ய தவறியது அரசு. இதற்கு முழு பொறுப்பு ஸ்டாலின் தான் ஏற்கப்பட வேண்டும்.
ஆனா இந்த ஏர் ஷோ
ஏனென்றால் இவர்தான் அழைப்பு விட்டார். ஸ்டாலின் அவர்கள் தான் விமான சாகச நிகழ்ச்சி வந்து கண்டு களியுங்கள் என்று அறிவிப்பை வெளியிட்டவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். அப்படி அறிவிப்பை வெளியிட்டு விட்டு வருகின்ற மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு, தகுந்த அடிப்படை வசதி செய்து கொடுப்பது அரசுடைய கடமை. அதை செய்ய தவறிய காரணத்தினால்தான் இன்றைக்கு பல பேர் இறந்திருக்கின்றார்கள், பல பேர் மருத்துவமனையிலே சேர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதற்கெல்லாம் யார் காரணம்? திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம், திரு ஸ்டாலின் தான் பொறுப்பு.
ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு சார்
சார், ஏற்கனவே கொடை கொடை தண்ணி பாட்டில் எல்லாம் எடுத்தாங்கன்னு அறிவித்திருக்காங்க இந்திய விமானப்படை. அதனால தண்ணி டேங்க் நிறைய வச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க.
சரி, நீங்க எப்படி இருக்கிறாங்க?
சென்னை மாநகராட்சி வந்து அடிப்படை
நீங்க உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையும் வர செய்தி வச்சு தான் நான் பேசுறேன். இதே ஊடகம் பத்திரிகை தான் செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க. பல லட்சம் பேர் வந்து கண்டு களித்தார் என்று, இந்த பல லட்சம் பேர் வந்து கண்டு களித்தார் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு தக்க ஏற்பாடு செய்வது அரசினுடைய கடமை அல்லவா? அதை ஏன் செய்ய தவறிட்டீங்க? அதனால தானே இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, இவ்வளவு பேர் இவ்வளவு துன்பத்துக்கு ஆளாயிருக்காங்க.
இதுல எட்டாயிரம் காவல்
பல நூற்றுக்கணக்கான பேர், இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேலாக எனக்கு கிடைத்த தகவல் சுமார் முன்னூறு பேர் ஊடகத்தின் பத்திரிகை வந்த செய்தி வச்சு நான் சொல்றேன்.
முந்நூறு முந்நூறு போட்டுருக்கு
முன்னூறு பேர் மருத்துவமனை சிகிச்சை பெறுதுன்னு சொன்னா இந்த அரசுடைய அலட்சியம். ஒரு திறமையற்ற அரசாங்கம் இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருப்பது இந்த நிரூபணமாகிறது. இந்த ஒரு நிகழ்ச்சி கூட சரியா நடத்த முடியாத ஒரு அரசாங்கம் தான் இன்றைக்கு ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிற காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் அவலங்கள்லாம் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற என்பது வெட்கக்கேடான செயலாக பார்க்கிறோம்.
சார். ஒரு நிமிஷம். ஆனா இந்த ஏர் ஷோவுக்கு வந்து எட்டாயிரம் தமிழக காவலர்களை வந்து நாங்க பணியமர்த்திருந்தோம் அந்த இடத்துல பாதுகாப்புக்காக. ஆனா நாங்க எதிர்பார்த்த விட கூடுதலான மக்கள் வந்து இது ஆர்வம் மிகுதியினால வந்துட்டாங்க. திடீர்னு ஏற்பட்ட இந்த ஜன நெரிசலை எங்களால கட்டுப்படுத்த முடியல. ஆனா எட்டாயிரம் போலீசார் வந்து இந்த பாதுகாப்பு பணியில நாங்க ஈடுபடுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி
அப்புறம் உளவுத்துறை எதுக்கு வச்சுட்டு இருக்கிறீங்க?
உளவுத்துறைன்னு எதுக்கு ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அத செயல்படல என்று அவரே ஒத்துக்கிட்டார்ல.
இல்ல,
ஒரு திட்டத்தை வகுக்கின்ற பொழுது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமைங்க. அரசாங்கம் எதுக்காக இருக்குது? உளவுத்துறை எதுக்காக இருக்குது? முன்கூட்டியே தகவலை பெற்று அதற்கு தக்கவாறு ஏற்பாடு செய்வதுதான் அரசுடைய கடமை. அதை செய்ய தவறியது இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அரசாங்கம். அதை மறைக்கிறதுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க.
ஏர் ஷோ ஏர் ஷோ நிகழ்ச்சியில உயிரிழந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் எந்த மாதிரி நிவாரணம் இருந்தா சரியா இருக்கும்னு அதிமுக நினைக்கிறேன்.
என்ன விலையெல்லாம் மதிக்கூட உயிரே போயிட்டுது, அப்புறம் என்னத்தை கொடுத்து என்ன சார் பிரயோஜனம் சார்?
இதுக்கப்புறம் அரசு
இதுல என்ன, யாருடைய கவனக்குறையால் உயிர் போயிட்டது? அரசனுடைய கவனக்குறையால் உயிர் போய்விட்டது. இந்த குடும்பத்தை யார் காப்பாத்துறது? ஒரு நிவாரணம் கொடுத்துட்டா அந்த குடும்பம் காப்பாத்திடுவாங்களா? இது முழு பொறுப்பு திரு ஸ்டாலின் தான் ஏற்க வேணும், இந்த திமுக அரசாங்கம் தான் ஏற்க வேணும். ஏன் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படுகின்ற பொழுது நீங்க தானே அழைப்பு விடுத்தீங்க. நீங்க அழைப்பு எடுக்கலாம், இவ்வளவு லட்சம் பேர் கூட மாட்டாங்கல்ல. அந்த மெரினா பீச்சில் எவ்வளவு கூட்டம் கூடுது, அதுக்கு என்ன அடிப்படை செய்து கொடுக்க வேணும்? எத்தனை லட்சம் பேர் கூடுனா நம்ம பாதுகாக்க முடியும். இதெல்லாம் திட்டமிட்டு உளவுத்துறை மூலமாக தகவலை சேகரிப்பது அரசாங்கம். அந்த அரசாங்கத்துடைய முதலமைச்சர் தான் அதுக்கு பொறுப்பு. இதெல்லாம் தெரியாத ஒரு அழைப்பு வெட்டுறது, நீங்க போய் பாதுகாப்பா அமர்ந்து சாகச நிகழ்ச்சி எல்லாம் பாத்தீங்க. ஆனா சாதாரண மக்கள் இதை காண ஆர்வமா வந்தாங்க. அவர்களுக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசியல் கடமை அல்லவா? ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்கலாம் சரியல்ல.
தலைவாசல் கால்நடை பூங்காவுக்கு வழங்கப்பட்ட குடிநீர் இணைப்பை சிப்காட் தொழிற்சாலைக்கு மாற்றி வந்தோம் விவசாய.
எதை வந்து உருப்படியா செஞ்சிருக்கிறாங்க? அதாவது இவர்களும் செய்ய மாட்டாங்க. இதற்கு முன்பு இருந்த அரசாங்கம் செயல்பட்டாலும் ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை பொறுத்துக் கொள்ள முடியாத அரசாங்கம் தான் இன்னைக்கு விடியா திமுக அரசு. அண்மையில கூட நீங்க சொன்ன மாதிரி தினத்தந்தி தொலைக்காட்சி என்று கருகிறேன். அந்த தொலைக்காட்சியில ஒரு காட்சி காட்டினாங்க. நம்ம சேலத்துல இந்த போதை ஊசி போடுகின்ற காட்சி காட்டினாங்க. அந்த போதை போதை ஊசி போடுகின்ற போட்டுக் கொண்டிருக்கும் போது அந்த செய்தியாளர் படம் பிடிக்கிறார். தப்பிச்சு ஓடுகின்ற காட்சி நான் பார்த்தேன். மிகுந்த வேதனை அளிக்கிறது. அது நான் வசிக்கின்ற மாநகரம், என்னுடைய சொந்த மாவட்டம். இந்த மாவட்டத்திலேயே இன்றைக்கு போதைப் பொருள் தடையில்லாமல் கிடைக்கிறது என்பது வேதனையும் அதிர்ச்சியும் அளிக்கிறது. இன்றைக்கு மாணவர்களும் சரி, இளைஞர்களும் சரி, பொதுமக்களும் சரி, இந்த போதைக்கு அடிமையாகிட்டா அதிலிருந்து மீட்கவே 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 முடியாது. அதோட அவர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அந்த குடும்பமும் சீரழிஞ்சு விடும். அதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறேன். ஊடகம், பத்திரிகை நண்பர்கள் இதுக்கு துணை நிற்க வேண்டும். தயவு செய்து அருள் கூர்ந்து இந்த நாட்டுடைய நன்மை கருதி, இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்களுடைய நன்மை கருதி போதைப் பொருள் எங்கெங்கெல்லாம் விற்கப்படுகிறதோ அதையெல்லாம் காட்சிப்படுத்தி வெளிப்படுத்துங்க. அப்பத்தான் நிறுத்த முடியும். ஏன்னா அந்த அரசாங்கத்தால் இனி நிறுத்த முடியாது என்று தெளிவாகிவிட்டது. ஏன்னா நான் தொடர்ந்து ரெண்டு ஆண்டு காலமா இதை வலியுறுத்திட்டு இருந்தேன். ஆனா அதற்கு போதுமான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலதான் இன்றைக்கு இந்த போதைப் பொருளுடைய விற்பனை அமோகமா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காவல்துறைக்கு முழுமையான சுதந்திரம் கிடைக்காத காரணத்தினால அவர்கள் கட்டுப்படுத்த முடியல.
ஏண்டா ஒருவர் பிடிச்சா உடனடியா ஆளுங்கட்சி சேர்ந்த ஒரு சிபாரிசு செய்து அதை விடுவித்துறாங்க. அதனால போதை ஆசாமிகளை முழுமையாக பிடித்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில அடைக்க முடியாத ஒரு அவல நிலை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்ல, சேலத்துல அந்த போதை ஊசி போட்ட அந்த கைகளை காட்டினாங்க, அது எல்லாம் கருத்து போயிருக்குது, ஊசி போட்டு போட்டு கருத்து போயிருக்குது. ஆக அந்த குடும்பம் அவரை நம்பித்தான் இருக்குது. ஆக அப்படி குடும்பத்திலே அவரை நம்பி இருக்கின்றவர்கள் இவர் இந்த போதைக்கு அடிமையாயிட்டா அந்த குடும்பத்தை யார் காப்பாத்துறது? அது மட்டும் இல்ல, அண்மையில சென்னையில, சேலத்துல, கோயம்புத்தூர்ல எல்லா இடத்துலயுமே இன்றைக்கு இந்த போதைப் பொருள் எங்கெங்கெல்லாம் விற்கப்படுகின்றது என்ற தகவலை பெற்று காவல்துறை போய் எல்லாமே சோதனை நடத்தினாங்க. அதுல சில பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க. இது போதாது. நான் ஒரு கல்லூரி சொல்ல விரும்பல. ஈரோட்டில் எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் கல்லூரி நடத்திட்டு இருக்கார். அந்த தாளாளர் சாலை வழியாக போகும்போது அந்த கல்லூரிக்கு ஒரு முந்நூறு அடிக்கு அந்த பக்கம் கூட்டமாக மாணவர் நிற்கிற காட்சி பார்க்கிறார். தொடர்ந்து மூணு நாலு நாட்கள் அதை கண்காணிக்கிறார். கண்காணிச்ச பிறகு அங்க இருக்கிற வாட்ச்மேன் விட்டு ஏன் மாணவர்கள் அங்க நிற்கிறாங்க கூட்டமா என்று பார்க்க சொன்ன பொழுது அங்க என்னன்னா போதைப் பொருள் வித்துட்டு இருக்கார். அதை உடனே அவர் அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தகவல் கொடுக்கிறார். உடனே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுக்கிறார். கைது பண்ணிட்டு போய் சிறையில் அடைக்க வழக்கு தொடர்றாங்க. சிறையில் அடைக்கிறாங்க. ஐந்து நாள் கழிச்சு அதே இடத்துல விற்கிறான். மீண்டும் கம்ப்ளைண்ட் பண்றாரு அந்த தாளாளர். மீண்டும் காவல்துறை அவர் பிடிச்சிட்டு போய் சிறையில் அடைக்கிறாங்க. மீண்டும் ஐந்து நாள் கழிச்சு அதே இடத்துல விற்கிறான். மீண்டும் புகார் கொடுக்குறாங்க. அப்போ அந்த போதைப் பொருள் விற்கின்ற கும்பல் சம்பந்தப்பட்டவரை சந்திச்சு உங்களுக்கு ஏன் உங்களுக்கு அக்கறை அப்படி மிரட்டப்படுகிறார். அவர் கேட்டாரு, சரி இது எங்கெங்க தான் விற்கிறீங்கன்னு கேட்கிறார். நான் அந்த நகரத்துல பல இடத்துல விற்கிறோம், பல கல்லூரிக்கு முன்னாடி விற்கிறோம் அவர் சொல்றார். அப்படி அதிர்ந்து போயிட்டார் அவர். அதோட அவர் சொன்னாரு, சரி நீ மேல இங்க விற்க வேண்டாங்க, நீ தள்ளி எங்கேயோ கூட வித்துக்குங்க அப்படின்ட்டார். வேற வழி. அவர் சொல்றான், யார் இந்த போதைப் பொருளுடைய யார் தலைமை ஏற்று நடத்துகிறார்களோ அவர் சொல்றாரு அந்த தாளாரேட்ட, சார் நீங்க எத்தனை வரைக்கும் பிடிச்சாலும் நாங்க வித்துக்கிட்டு தான் இருப்போம். நீங்க வந்து பல காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு சாதகமா இருக்கிறாங்க, சில அரசு அதிகாரிகள் எங்களுக்கு சாதகமா இருக்கிறாங்க. இதுக்கு இதை விற்கிறதுக்குன்னு தனி நாங்க ஆட்கள் நியமிச்சிருக்கிறோம், உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த போதைக்கு அடிமையாகி அடிமைப்பட்டவர்கள் தொடர்ந்து எங்களை நாடித்தான் ஆக வேண்டும், வேற வழி கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்படி பகிரங்கமாக இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை அமோகமா தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த அரசாங்கம் ஒரு செயலற்ற அரசாங்கம் இருந்த காரணத்தினாலே, ஒரு புதம் ஒரு பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆள்கின்ற காரணத்தினாலே, திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் இருக்கின்ற வரை இந்த போதைப் பொருள் தடுப்பது என்பது நடைபெறாத ஒரு காரியமாகத்தான் பார்க்கப்படுகிறது.